இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
thalapathy vijay நடிச்ச துப்பாக்கி, thala ajith நடிச்ச வேதாளம், சித்தார்த் நடிச்ச பாஸ் இந்த படங்கள்லாம் இரண்டாம் பாகம் எடுக்கப்பட உள்ளதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே வெற்றி பெற்ற படங்களை இரண்டாம் பாகம் எடுக்கிறது இப்போ வழக்கமாகிட்டு வருது. அந்த வரிசையில Billa, Singam two, Kanchana two, two point O, Vishwaroopam, Amaithippadai, சண்டைக்கோழின்னு பல படங்கள் வெளியாச்சு. இப்போ கமலோட இந்தியன் டூ, நடிகர் நட்டியோட சதுரங்க வேட்டை இரண்டாவது பாகம், விமலோட களவாணி படத்தோட இரண்டாம் பாகம்னு சில படங்கள் எடுக்கப்பட்டு வருது. இந்த நிலையில விஜய் ஏ ஆர் முருகதாஸ் கூட்டணியில துப்பாக்கி இரண்டாம் பாகம் உருவாக இருக்கான். இப்போ ரஜினி படத்துல பிஸியா இருக்க முருகதாஸ் அதை தொடர்ந்து மறுபடியும் விஜய் கூட கூட்டணி சேருவாருன்னு சொல்லப்படுது. அதே போல அஜித்தோட வேதாளம் படத்தையும் இரண்டாம் பாகம் எடுக்க ஆர்வம் இருக்கிறதா இயக்குனர் சிவா தெரிவிச்சிருக்காரு. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளியாகி வசூல குவிச்சிச்சு. அதுக்கப்புறம் வீரம், விவேகம், விஸ்வாசம் படங்கள்லயும் அஜித் சிவா கூட்டணி தொடர்ந்துச்சு. இப்போ போனி கபூர் இயக்குற ரெண்டு படங்கள்ல நடிக்க அஜித் குமார் ஒப்பந்தமாகி இருக்காரு. இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் வேதாளம் படத்தோட இரண்டாம் பாகம் தயாராகலான்னு எதிர்பார்க்கப்படுது. இதே போல சங்கர் இயக்கத்துல சித்தார்த் நடிச்சு வெளியான பாய்ஸ் படத்தோட இரண்டாம் பாகமும் தயாராக இருக்கான். இந்த நியூஸ அந்த படத்துல நடிச்ச இசையமைப்பாளர் தமன் சோசியல் மீடியாஸ்ல உறுதிப்படுத்தியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துப்பாக்கி, வேதாளம், பாய்ஸ் இந்த மூணு படங்கள்ல நீங்க எந்த படத்தோட இரண்டாம் பாகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.